அன்று வீடு, தெரு, ஊர், தேசம் என்று ஆத்துமாக்களை தேடி தேடி மீட்டனர் மிஷனரிகள். கூடவே பள்ளிக்கூடம், மருத்துவமனை என்று திட்டம் போட்டனர். விளைவு ஆலயங்கள். இன்று உண்டியல் உரிமைக்காக ஆலயத்தை திருமண மடமாக வாடகைக்கு விட்டு சம்பளம் கிம்பளம் என்று ஒரு டம்மி பீஸ் பொருளாளரை, செயலர் பதவி வெறிப்பிடித்த சிலரை கூட்டிக் கொண்டு வயிறு கழுவ வாயில் மைக்கை வைத்துக்கொண்டு செங்கோல் கும்பல் போல கூவுகிறது ஆசாரிய கூட்டம். ஆலய கூரையில் மரம் வளர்கிறது, வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகள். பக்கத்து மார்வாடிகளிடம் ஊழியம் செய்யாமல் இறை மக்களின் இம்சை அரசனாக மேடை பிடித்து கொண்டு கூவுகிறார்கள். இவர்கள் நவீன இந்த வருடத் தலைமை ஆசாரியன் இயேசுவை சிலுவையில் அறைந்த மத வெறியர்கள். காணிக்கை, கவர், உண்டியல் நிர்வாகத்தில் மேல் படிப்பு படித்தவர்கள் யூதாசுகள். ஜால்ரா கும்பல் போதும் என்று சட்டம் இயற்றுவார்கள். இன்னும் பெரிய ஆலயம் என்று தேடிக்கொண்டிருப்பவர்கள். ஆலய மேடையில் வாயில் வடை சுட லைசன்ஸ் வைத்திருக்கும் போதகர்கள். இவர்களுக்கு மைக்கில்லாவிட்டால் இறைவார்த்தை பேச வராது. இப்போது ஆலயத்தில் இவர்களுக்கு இரு மேடைகள், ஒன்று முதுகுக்கு பின்னாலும் தலைக்கு மேல் என்றும், மற்றது தலைக்கு மேல் மின்விசிறி உள்ளது. பிரசங்கிக்காமல் சபையை பிரித்து புலி வருகிறது, என் மீது படுத்துக் கொள்ளுங்கள் என்று புதுப்புரட்டை ஓதுகிறார்கள். காலம் கடைசியாக இருப்பதால் சபைகள் விழித்துக் கொள்ள ஜெபித்துக் கொள்ளுங்கள்.